ஹாய்மா, இப்போ நம்ம வந்து வீட்டிலே எப்படி Fresh cream செய்ய போகிறோங்கிறது தான் பார்க்க போகிறோம். அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் நான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனே கரெக்டாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைங்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் பாலை விட்டேவும் நான் கலக்கிக்கிட்டேன். என்கிட்ட வந்து காய்ச்சின பால் இருக்குங்கிறதுனால அதுலேயே செய்கிறேன். நீங்கள் காய்ச்சின பால் தான் வேணும்ல, பச்சை பால்லையே நீங்கள் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு கிண்டுனீங்கனாலே ஈஸியாக வந்துடும். எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தேவைங்கிறதுனால நான் அப்படி செஞ்சிகிட்ருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டு அதில் ஊற்றிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கட்டி வந்துட்டால் பிரச்சனை எல்லாம் இல்லை, அடி பிடிக்காமல் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். நம்ம மிக்சியில் வச்சுட்டு ரெண்டு ட்ரிப்பு இப்படி ஓட்டி எடுத்துடலாம். அப்படியே போட்டு நல்லா கொஞ்சம் கட்டி ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஆஃப் பண்ணிவிட்டு தான் நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுட்டு நம்ம சும்மா ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்தாலே போதும், ரொம்ப சுற்றணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து நான் நெய் போடலை, வெறும் கார்ன்ஃப்ளவரும் அரை ஸ்பூன் சர்க்கரை மட்டும்தான் போட்டிருக்கேன் பாலில். கொலஸ்ட்ராலுங்கிறதுனால நெய் போடலை. நீங்கள் நெய்யோ பட்டரோ ஒரு ஸ்பூன் வந்து இதில் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வச்சுட்டு இன்னும் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம அரைச்சிட வேண்டியது தான். எனக்கு திக்காகவும் வேணும், கொஞ்சம் லூஸாகவும் வேணுங்கிறதுனால ரெண்டு விதமாக நான் இப்போ எடுக்க போகிறேன். இப்போ வந்துட்டு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் திக்னஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி நான் வந்துட்டு பன்னீர் கிரேவி செய்ய போகிறேன், அதுக்கு கொஞ்சம் திக்காக வேணும். அதனால் இப்படி அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதில் வந்துட்டு வேலையோ கஷ்டமோ எதுவுமே இல்லை. கடையில் நம்ம அறுபத்தஞ்சி எழுபது ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு இது வந்துட்டு சூப்பராக அஞ்சே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இது மாதிரி சூப்பர் Cream நமக்கு கிடச்சிருச்சு. இதை வந்து நான் ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிறேன். ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு அதுலேயும் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிட்டு நான் மிக்சியில் அடிச்சிட போகிறேன். அடிச்சிட்டாக்கா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இந்த இது மாதிரி நல்ல லூஸாக நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி Cream வேணுமோ அது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியானது. நான் வந்து இந்த Fresh cream எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு சொன்னாக்கா பன்னீர் கிரேவிக்கு தான் நான் இப்போ செய்ய போகிறேன். அது மசாலா எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இந்த Fresh cream எப்படி செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால தான் பன்னீர் கிரேவிக்கு செஞ்ச எதையுமே காமிக்கலை. அதை போட்டுட்டு இந்த Cream அதில் ஊற்றிட்டு நல்லா மசாலா எல்லா மசாலையும் நான் போட்டுட்டேன். அதனால் இந்த க்ரீமை மட்டும் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் வந்துட்டு நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன் பன்னீர். அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை இதில் போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு பன்னீர் போட்டுட்டு ரொம்ப நேரம் கிண்ட வேணும்னு அவசியம்லாம் இல்லை.
சும்மா கொஞ்ச நேரம் ஒரு கொதி வந்தாலே கூட போதும். ஏன்னா நம்ம இதில் ஒரு பச்சை ஸ்மெல்லும் ஸ்மெல்லும் இருக்காது, எல்லாமே நம்ம செஞ்சிட்டோம். அதனால பன்னீர் போட்டுட்டு ரொம்ப நேரம் வேக விடாமல் ஒரு கொதி கொதித்த உடனேயே நம்ம இறக்கிற வேண்டிதான். நான் நீங்கள் வந்துட்டு Fresh cream வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னு மெசேஜில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது நல்லா இப்போ கொதித்ததுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை அதில் போட்டு விட்டுட்டு கிண்டிட்டா அவ்வளோதான். Fresh cream வந்து ரொம்ப ஈஸி, அஞ்சு நிமிஷத்து வேலை தான். இது போயிட்டு கடையில் வாங்கி எவ்வளோ நாளைக்கு முன்னாடி செஞ்சு வச்சாங்களோ என்னான்னு சொல்லிட்டு அந்த டேட் வரைக்கும் நம்ம பார்த்து பழசாக யூஸ் பண்ணுறதை விட நம்ம வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.